Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படத்தோட அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வைரலாச்சு, சிக்குட்டு பாடல். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் செகண்ட் சிங்கிள் வெளியாச்சு, மோனிகா அப்படின்னு சொல்லிட்டு. மோனிகா பெலூசி அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பிரபல பாடகர் மட்டும் இல்லை, நடிகையும் கூட. நிறைய படம் ஒரு 3 4 ஒரு 5 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஹாலிவுட் படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்கள வச்சு இந்த செகண்ட் சிங்கிளை வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா பெலூசி அப்படின்னு சொல்லிட்டு மோனிகான்னு ஸ்டார்ட் ஆகும் சாங்கு. இந்த பாட்டில் வந்து poojahegde தான் வந்து மோனிகா. ஓகேங்களா? அவங்க வந்து இந்த பாட்டில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து பரவிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் சக்க போடு போட்டுட்ருக்கு. யூடியூப்லேயும் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்ருக்கு. வியூஸ் வந்து அதிகமாக இருக்குது. வியூஸ் வந்து கிட்டத்தட்ட 25M views தாண்டிருச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 1 மில்லியன் வியூஸ் போச்சு, அடுத்த 5 மில்லியன் வியூஸு, அடுத்த 15 மில்லியன் வியூஸு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 25M plus views. Unmatchable elegance, unstoppable energy. பாருங்க, அவங்களே போட்டாங்க சன் பிக்சர்ஸே. அன்மேட்சபிள் எலிகன்ஸ், அன்ஸ்டாப்பபிள், நிறுத்தவே முடியல, அந்த அளவுக்கு வியூஸ் வந்து பிரிச்சுக்கிட்டு போகுது. அன்ஸ்டாப்பபிள் எனர்ஜி. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் வந்து ரீல்ஸ் ரெடி பண்ணி சூப்பராக வந்து அந்த பாட்டுக்கு உண்டான அந்த ரீல்ஸை ரெடி பண்ணி அமுச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்து மிகப்பெரிய ஒரு இணையதளத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலம் ஆயிடுச்சு இந்த பாட்டு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 50K reels வந்து 5 டேஸ்லேயே மோனிகா வந்து மேசிவ் ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஓகேங்களா? 5 நாள்லேயே வந்து 50K reels, 50,000 reels. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 75,000 ரீல்ஸை வந்து கடந்து போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 நாளில் வந்து 1M views வந்து கடந்துடும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மோனிகா கிரேசிஸ் அன்ஸ்டாப்பபிள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு sunpictures ட்வீட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து இந்த பாட்டு வந்து anirudh வந்து சூப்பராக இசையமைச்சிருக்காரு. சாண்டி மாஸ்டர் அவ்வளோ அழகாக வந்து கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. அதான் மோனிகா வந்து poojahegde. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா soubinshahirும் இந்த பாட்டில் ஆடுவார். ஆனால் soubinshahirுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது இந்த பாட்டுக்கு. ஓகேங்களா? poojahegde விட soubinshahirுக்கு வந்து ரொம்ப வரவேற்பு அதிகம் தான் சொல்லுவேன். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இந்த பாட்டில் வந்து soubinshahirஐ எல்லாருமே ஒத்து கவனிப்பாங்க. அவ்வளோ சூப்பராக ஸ்டெப்ஸ் போட்டிருப்பார் டான்ஸு. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.